நான் எங்க நின்னுட்டு இருக்கிறேன் இன்னைக்கு? என் பயணம் என்ன? இங்கே வந்து நிறுத்தியது எது? நான் இங்கே நிற்க விரும்புகிறேன், அதனால் நான் இங்கே நிற்கிறேன். எங்கே நீ நிற்க விரும்புகிறாய், எங்கே நீ இருக்க விரும்புகிறாய் என்பதனை முடிவு செய். ஒன்றும் இல்லை, அங்கிருந்து இங்க வர்றதுக்கு ஒரு பத்தடி இருபது அடி இருக்கும், அவ்வளவுதான். இருபது வருஷம் வேலை செஞ்சாதான் இங்க வந்து நிற்க முடியும். இருபது அடி அப்படிலாம் தாண்டிட முடியாது, தாண்டிட முடியாது. அதற்கென்று வேலை இருக்கிறது, அதற்கு என்று ஒரு ஒரு நிலை இருக்கிறது, அதற்காக உழை. இதுதான் வயது. இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் நீ உழைக்கப் போகிறாய்? பதினேழு வயது முதல் இருபத்தி ஐந்து வயது வரை எதை செய்வாயோ அதைத்தான் வாழ்க்கை முழுவதும் செய்வாய். என்னுடைய வீட்டிலங்க அவருடன் படித்த ஒருவர் நேற்று இறந்து போனார். அந்த ஃபியூனரல் போயிருந்தோம். இறக்கும் வயது இல்லை, உடன் படித்தவர். கடைசியாக அந்த முகம் பார்த்து எடுத்து அந்த அந்த தேர்ல வச்சுட்டு வந்தார். வீட்டில் சொன்னார், அவன் சில விஷயங்களுக்கு நோ சொல்லி இருக்கலாம். இவ்வளவுதான் அவர் சொன்னது. எவ்வளவு ஆழமான பொருள். நான் வெளியே பார்க்கிறேன், சில பேருக்கு வந்த மரண அஞ்சலி இருக்கும். இன்னைக்கெல்லாம் ஹோர்டிங் பார்க்கறதுக்கே பயமா இருக்கு. இடத்துல விபத்து வரலாமா? நீங்களாக தேடிக்கொண்டால் நஷ்டம் வரலாம். தோற்க கூடாது என் குழந்தைகளை. விபத்தில் நீங்கள் விருப்பப்பட்டு போய் சிக்கக்கூடாது. அப்படி சிக்கக்கூடாது என்றால் கண்ட்ரோல் இருக்கணும் கையில. எனக்கு வண்டி சொல்லி கொடுத்த குரு என்ன தெரியுமா சொன்னார்? டூ வீலரை ஓட்டும் போது எனக்கு நான் நான் டூ வீலர் தான் ஓட்டுவேன் முதல்லலாம், இப்பதான் கார் ஓட்டுறேன். டூ வீலர் ஓட்டும் போது எனக்கு சொன்னார், எவ்வளவு வேணும்னாலும் வேகப்படுத்து, நினைக்கும் போது நிறுத்தணும், இல்லைன்னா அந்த வேகம் உனக்கு பயன்படாது. நினைக்கும் போது நீ நிறுத்த முடியாது. நீ ஸ்கார்பியோ வச்சுட்டுற, நீ பிஎம்டபிள்யூ வச்சுட்டுற, பத்து செகண்ட் ஆகும் நிறுத்துறது. அந்த பத்து செகண்ட்ல எத்தனை உயிர் போகுதோ உன் உயிரும் சேர்த்து. Stay alert, my dear children. Life is so precious than you think. Life is so precious than this marks. Life is so precious than your ambition. முதல்ல லைஃப, உடலை காத்துக்கோ, அறத்தை காத்துக்கொள். பிறகு எடுத்து காலடி வெய், மற்றவர்களால் தொடாத உயரங்களை நீ தொடுவாய். இந்த காத்துக்கொள்ளுதல் இருக்கு இல்லையா, அது மிக மிக முக்கியம். அதற்காகத்தான் நான் இந்த கருத்தை சொல்ல வருகிறேன். உன்னை நீ எப்படி காத்துக்கொள்ள போகிறாய்? எப்படி காத்துக்கொள்ள முடியும் ஒருவரால்? இந்த புத்தி இருக்குல்ல, அந்த புத்தியை கண்ட்ரோல்ல வை. டோன்ட், நான் இந்த வார்த்தையை ரொம்ப கவனமா சொல்றேன் குழந்தைகளை. Listen to me, listen to me.
ரொம்ப கவனமா சொல்றேன், don't take for granted the school, the teacher, the subject, your age, your parents, your nation, your state, anything. Don't take for granted. Have gratitude towards it. ஒரு நன்றி உணர்வு இருக்கட்டும். உன் அம்மா அப்பா கிட்டையும் இந்த க- இந்த பள்ளிக்கூடத்திலையும் ஒரு நன்றி உணர்வு இருக்கட்டும். நான் சத்தியமா சொல்றேங்க, இப்போ வந்து யூடியூப்ல அது வந்துகிட்டே இருக்கு, ரொம்ப ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கு. நம்ம அக்கா போகும்பொழுது மக்கா இப்படி இருக்கு. நம்ம அக்காவை பா- அ- தம்பி தான் சொல்றான், அக்கா அதை கீழே பார்த்துக்கிட்டே வாக்கா. நான் கீழே பார்த்து அப்படி பார்த்தேன். அதை பார்த்துட்டு என்ன கேட்டாலும் ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு ப்ராமிஸ். அதை பார்த்த உடனே என்ன கேட்டாலும் சாங்ஷன் ஆகும். அது அறம் சார்ந்து இருந்தால். இட்ஸ் நம்பிக்கை தானேங்க. பார்க்குறேன், என் வாயில வந்த வார்த்தை என்ன தெரியுமா? புத்தியில வந்த வார்த்தை, கடவுள்கிட்ட நான் சொன்ன வார்த்தை, நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, இன்னும் இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் நெஞ்சம். எப்படிங்க கேட்ப? எவ்வளவு உயர்ந்த நிலையை இறைவன் தந்திருக்கிறார் பாருங்க. கை கால் ஐந்த புலன்களும் இருக்கு. மாற்றுத்திறனாளி குழந்தைகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் நம் தேசத்தில். நீங்க இருக்கிறீங்களே, கண்ணு தெரியுது, மூக்கு நல்லா இருக்கு, காது நல்லா இருக்கு, வாய் இருக்கு, அதுல முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்கு, பசிக்குது, படுத்தா தூக்கம் வருது, அம்மா அப்பான்னு கேட்கறதுக்கு கூப்பிடுறதுக்கு ஆள் இருக்கு, வீட்டுக்குள்ள போறதுக்கு வீடு இருக்கு, தண்ணி உடனே குழா திறந்த உடனே தண்ணி வருது. எத்தனை பேருக்கு இது இல்லை? Have gratitude. உங்களை மாதிரி டீச்சர்ஸ் இருக்கா? எனக்கு இல்லையே. உங்களுக்கு இருக்கே. Have gratitude. எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரின்சிபல் இல்லையே, உங்களுக்கு இருக்குதே. நான் கடந்து வந்த பாதை ரொம்ப இருட்டானதும் பள்ளங்கள் நிறைந்ததும் முட்களால் அமைக்கப்பட்டதுமான பாதையில் நான் கடந்து வந்திருக்கேன்.